பால கோளமுடன் இந்த ஆடை பார்த்தீங்கன்னா ஒரு காதுத்து அடுத்த வருஷம் வைக்கலாம் முடிவு பண்ணியிருக்கோம் அதனால் வந்து ஒரு முப்பது ஆடு வாங்கி விட்ருக்கேன் கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரெண்டு லட்ச ரூபா முதலீடு போட்டிருக்கேன் இந்த இந்த ஆடெல்லாம் பாருங்கள் என்னமோ ஒரு மாட்டில் கூட அவ்வளோ காம்பு இருக்காது பால் பீச்சுனாலும் அஞ்சு லிட்ரு பால் பீச்சு மோளுக்கு எல்லாமே வந்து நாட்டாடு நம்ம பெருமாள் பெட்டி சந்ததே உஸ் உலக உலகத்திலே புகழ்பெற்ற மார்க்கெட்டு வந்து நம்ம உஸ்தலமட்டி மார்க்கெட்டு தாண்டி பெருமாள் மார்க்கெட் இங்கே வந்தீங்கன்னா எல்லாமே என்னண்டா ஒரு விஷயம் நான் வந்து நெய் மணக்க ஆடு தான் இருக்குது ஒரு ஒரு ஆடும் பார்த்தீங்கன்னா நெய் மணத்துக்கிட்டே இருக்கேன் ஏன்னா கொழுப்புலாம் பார்த்தீங்கனா அப்படியே வாயில் வச்சா ஆஹா அவ்வளோ டேஸ்ட்டு ருசி நம்ம வந்து இன்னொரு ரிஷியம் என்னான் அப்படின்னா இந்த ஆடு வாங்கி நம்ம சமையல் பண்ணுற சார் நம்ம என்ன ஊற்ற வேண்டியதில்லை இங்கே கொழுப்பு நல்லா இருக்கும் அது மாதிரி நெய் மனதுக்கு இருக்குமா இன்றைக்கி எல்லாமே ஆர்டர் ஆட்ருக்கேன் இன்றைக்கி இருபது ஆடு முப்பது ஆடு நாளைக்கு நாற்பது ஆடு ஒரு ஆள் கேட்டுருக்காங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா கலர் கலராக இருக்கும் பாருங்கள் எல்லாமே முனிப்பு வெறும் இயற்கையான புல்லாத மூட்டு வாழ்த்துக்கிறேன் போய் மலையில் சாய்ந்திரம் போனால் மலைக்கு எரிக்கிறேன் மலையில் போய் எல்லா மூலிகளையும் சாப்பிடும் இந்த மூலையில் சாப்பிடும் மோசம் நமக்கு உடம்புக்கு அந்த கறி சாப்பிட்ற மோசம் நமக்கு எல்லா சத்து நம்ம உடம்புக்கு ஆட்டிக்கிட்டே வந்துடும் பாருங்க ஒவ்வொரு ஆடுமே ஒவ்வொரு திணுசில் நல்ல ஒரு விதமான ஆடுகள் ஒவ்வொரு கலரும் இதெல்லாம் பாருங்கள் நல்ல குறும்பாடுமே இருக்குது இந்த ஆடில் வெறும் ஐயாயிரம் தான் விளச்சி சொல்கிறாங்க நம்ம பேசி இன்னும் குறைக்கலாம் చంద్రనాయ్ நீ ஒரு ஆள் கூட அங்கிட்டு உட்காந்துக்கணேன் அப்போ அங்கிட்டு இருக்கும்போது அங்கிட்டு வராது